ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லைனிங் blouse stitching with வந்து எல்போ ஸ்லீவ், அதாவது பப் ஸ்லீவ் இருக்குல்ல, அது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது ஈஸியாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இடையில வந்து பிசர்லாம் தெரியாமல் நம்ம தைக்கலாம். அதே மாதிரி பெல்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே எப்படி ப்ளவுஸ்க்கு வந்து அளவு மார்க் பண்ணி பெல்ட் கட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் வந்து தச்சு எடுத்துப்போம். இப்போ வந்து ஒரு லேஸ் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணுறீங்க அப்படின்னா இதை மாதிரி தைச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நெக் ஷேப்லாம் இதை மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நான் சொல்கிற மாதிரி ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணுற ஷேப் அப்படியே வரும். இப்போ லைட்டாக இது வந்து கீழே அப்படி குறுகலாக வருங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் மேலேருந்து ரவுண்டு கீழே வந்து இது மாதிரி வர நெக் டிசைன் தான் இது. இதை வந்து நம்ம கீழே வந்து கரபாகம், அதாவது இடுப்பு பார்டர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால அந்த ஓரத்தில் வர கரபாகம் மட்டும் உள்ளே மறையிற மாதிரி நம்ம பேக் பீஸ் வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெக் பீஸ் வந்து அடித்து திருப்பிக்கலாம். இதில் வந்து நம்ம கேன்வாஸ்லாம் எதுவுமே கொடுக்கல, லேஸ் ஒர்க் தான் பா கொடுக்க தைக்க போகிறோம். ஆனால் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக இந்த நெக் ஷேப் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப் வந்து நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதாவது கேன்வாஸ்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா நார்மலாக தைக்கும் போதே நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக வரும். சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்டாக பார்த்து நம்ம செய்யும்போது ஈஸியாக வரும். மேக்ஸிமம் நிறையா பேர் இது மாதிரி மெத்தடில் தைக்கிறது தான். அதையே வந்து நீங்கள் ஃபினிஷிங் நீட்டாக வரணும் அப்படின்னா ரொம்ப கரெக்டாக அந்த எந்தெந்த ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணணுமோ அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கழுத்தோட அகலம் மேலே வந்து அளவு மாறாமல் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை நேராக வர மாதிரி வச்சு தைச்சிங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அப்படியே கரெக்டாக லைனிங் கிளாத்துக்கு ஈக்குவலாக கட் பண்ணல, கொஞ்சம் பார்த்தீங்கனாலே தெரியும். லைனிங் கிளாத்தோட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு நம்ம இந்த ஷேப்புக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டோம். கரெக்டாக அந்த ஷேப்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணும்போது நீங்கள் ரஃபாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் மெயின் கிளாத். ஏன்னா நமக்கு ஒன்றும் ஒன்று டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, நல்லா வந்து திக்னஸான கிளாத்து சில்க் மெட்டீரியல் அப்படிங்கிறனால இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. ரவுண்ட் ஷேப்பு, அப்புறம் அந்த கார்னர் வர இடத்துல சிசர் கட் கொடுத்துங்க. இப்போ வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் தையல் போடணுமா, கம்பல்சரி நீங்கள் நெக் ஷேப் கரெக்டாக வரணும், நீங்கள் கட் பண்ண ஷேப் அப்படியே வரணும்னா இந்த தையல் வந்து ரொம்ப அவசியம். லைனிங் கிளாத்து மேலே தையல் போடும்போது அடிப்பக்கம் கட் பண்ணியிருக்கிற எல்லா கிளாத்துமே நமக்கு லைனிங் கிளாத் பக்கமாகவே திரும்பி இருக்கணும். ஒரு பீஸ் கூட நமக்கு மெயின் கிளாத்து பக்கம் திரும்பி இருக்கக்கூடாது. அதனால் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நிதானமாக தைங்க. இப்போ நம்ம இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டு முதுகு பக்கமும் நம்ம அப்படியே அடித்து தான் திருப்ப போகிறோம். நெக்கும் சரி, கீழ்ப்பக்கம் முதுகும் சரி அடித்து திருப்பணும். அப்போ இப்போ வந்து இதை மாதிரி ஷேப்புக்கு நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இதை மாதிரி வச்சுருங்க. நம்ம அந்த லைனிங் கிளாத்தில் போட்ட தையல் மேலே வந்துடணும். இப்போ வந்து கீழ்ப்பக்கம் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கை தச்சிட்டு லைனிங் கிளாத் மேலே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இடுப்பு தைக்கணும்.
இப்போ இடுப்பு வந்து நம்ம அந்த கரபாகம் மட்டும் உள்ளே போகிற மாதிரி தான் அளவு வச்சுருக்கேன். லைனிங் கிளாத்து அதுக்கு அதை விட எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அரை இன்ச், ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன் லைனிங் கிளாத்தில். அந்த அரை இன்ச்சு தான் இருக்கும் அந்த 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 கரபாகம். அதுக்கு கீழே அரை இன்ச்சு லைனிங் கிளாத்தை வெளியில் வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம தையல் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த நெக் ஷேப்பு பாருங்களேன், ரொம்ப நீட்டாக அழகாக வந்துருச்சா. கீழே வந்து இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக வளைஞ்சி நமக்கு வந்து ரொம்ப நீட்டாக வந்துருக்கு. நம்ம கேன்வாஸ்லாம் எதுவுமே கொடுக்கணும்னு தேவையில்ல. ஸோ இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணினோம்னாலே நெக் ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக வரும். இது வந்து மேலே குறுகலாகவும் அடிப்பக்கம் கொஞ்சம் அகலமாகவும் வர மாதிரியான ஒரு நெக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதை லேஸ் கொடுத்து தைக்கிறதுனால ஏ ஓரத்தில், அதாவது எட்ஜில் போடுவோம்ல, அது மாதிரி போடாமல் ஒரு ஃபுட்டு கேப் விட்டு தையல் போடுங்க. அப்போ அடுத்தது நம்ம லேஸ் தைக்கும்போது லைட்டாக ஒரு த்ரெட் பைப்பிங் அளவுக்கு ஓரத்தில் விட்டுட்டு நம்ம லேஸ் வைக்கலாம். ஸோ எட்ஜி தையல் வந்து இதில் போட்டிங்கன்னா இந்த ஷேப் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம லேஸ் கொடுத்து தைக்கிறோம் அப்படிங்கிறனால ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டுட்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ அடிப்பக்கம் நல்லா ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். நல்லா எட்ஜில் போடுங்க. அந்த லைனிங் கிளாத் வந்து வெளியில் ப கீழ்ப்பக்கம் தெரியாத மாதிரி கிளாத் வந்து நல்லா அழுத்தி பிடிச்சி தையல் போடுங்க. இப்போ அதே மாதிரி நம்ம மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஜாயின் பண்ணுறதுல நான் வந்து சைடு ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டேன் பாருங்கள். அதில் வந்து நான் ஜாயின் பண்ணல. ஆம்போ கிட்டேயும் ஷோல்டர் கிட்டேயும் மட்டும் கொஞ்சம் கூட நம்ம அதை வந்து ஓட்டு தையல் வச்சு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நெருக்கமாக தையல் வைக்கணும்னு தேவையில்ல. லைட்டாக ஓட்டு தையல் வச்சு நல்லா ஸ்பீடாக தைச்சிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்படியே கிளியராக காட்டுறேன். நம்ம எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். உடம்பு சுற்ற அளவுக்கு சிசர் எடுத்துட்டு கொடுத்துட்டோமா. எப்போதும் நம்ம ஸ்டிச்சிங்கில் வந்து கிராஸ் கொஞ்சமாக எடுப்பேன். நான் இதை வந்து கட்டிங்லேயே கிராஸ் வந்து கரெக்டாக நான் கட் பண்ணிட்டதுனால தைச்சதுக்கப்புறம் எதுவும் எடுக்கலை. இப்போ வந்து பெல்ட் அளவு நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பார்த்துங்க. பேக் பீஸ் ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கிட்டோமா, இதை இதை மாதிரி வச்சுட்டு இப்போ front piece lining cloth cut பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது மாதிரி ஷோல்டரும் ஆம்ஹோல் கிட்டேயும் கரெக்டாக வர மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இருக்குல்ல, அதில் இதை மாதிரி ஒரு அரை அரை இன்ச்சு ஜாயின் பண்ணிங்க. அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இப்போ அளந்து பாருங்கள். அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அளந்து பாருங்கள். பேக் சைடு ரெண்டரை இருக்கா, அதை விட அரை இன்ச்சு முன்னாடி அதிகமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ அரை அரை இன்ச்சு தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். ரெண்டரை இன்ச்சு அளவு எடுத்தோம், மூணு இன்ச்சு பேக்லேயும் மூன்றரை இன்ச்சு ஃப்ரண்ட்லேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் தச்சுட்டு அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ போதுமான அளவு கிளாத் எந்த அளவுக்கு அகலம் நமக்கு உயரம் தேவையோ அதுக்கு அடியில் எவ்வளோ லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை மடித்து ரெண்டு கிளாத்லேயும் இந்த மாதிரி விரலால் தேய்ச்சி எடுத்துருங்க. இப்போ ஃபஸ்ட்டு மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் வச்சுட்டு கீழ்ப்பக்கம் நல்லா அகலமாக கிளாத் விட்டுருக்கோம்ல, அந்த விரலால் மடித்ததுனால நமக்கு அந்த அச்சு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரும் தையல் போடுறதுக்கு. ஸோ மெயின் கிளாத்து அகலமான கிளாத் இருக்குது, அதே அகலமான கிளாத்தை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அடுத்து தைக்கிறோம். இப்போ லைனிங் கிளாத்து மீதி எல்லா கிளாத்தையும் அப்படியே லைனிங் கிளாத் பக்கமாகவே திருப்பிட்டு தையல் போடணும். மெயின் கிளாத்து மேல் பக்கம் நமக்கு எந்த கிளாத்துமே இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பக்கம் கிளாத்துமே லைனிங் கிளாத் பக்கம் திருப்பி வச்சுட்டு தையல் போட்டுட்டு இப்போ மறுபடியும் மெயின் கிளாத்தில் நல்லா ஓரத்தில் எட்ஜில் தையல் போடுறேன்.
இது வந்து கேப் விட்டு தையல் போடுறதும் ஓரத்தில் தையல் போடுறதும் நம்ம விருப்பம்தான். இந்த தையல் போடாமலே கூட நீங்கள் ஃபினிஷிங் பண்ணலாம். ப்ளவுஸ் வந்து இன்னும் நீட்டாக இருக்கும் லுக்கெலாம் பார்க்குறதுக்கு. லைனிங் ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படிலாம் தைச்சா நீட்டாக வருமோ அந்த மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். இப்போ வந்து இந்த பெல்ட்டோட நீளம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட சுற்றளவு, அதாவது மொத்த தையலுக்கு சேர்த்து பேக் பீஸ் மார்க் பண்ணி கட் பண்ணோம்ல, அதை விட ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கிற மாதிரி இந்த நீளம் எடுத்துங்க. இப்போ வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். கிளாத் வந்து எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு மூன்றரை, பேக்கில் ரெண்டரை இன்ச்சு எடுத்தோமா அதை விட தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து இப்படி வளைவாக ஷேப் வந்து நானாகவே கொடுத்துட்றோம். நம்ம இதுக்கு வந்து ஸ்கேலோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணல, சும்மா கையால் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் கொடுத்துட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம தைச்சதுக்கப்புறம் சைடு அப் அண்ட் டவுன் வரவே வராது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பெல்ட் வந்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அளவு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அதாவது ஃப்ரண்ட் பீஸில் அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இப்போ நெ ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம அடித்து திருப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தடவை அளந்து பார்த்துங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள அளவு, ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற அளவு விட்டுட்டு மீதி அளவு நம்ம கழுத்தோட அந்த ஷேப் வந்து அளவு கரெக்டாக இருக்குன்னு அளந்து பார்த்துருங்க. ஏன்னா நம்ம அடித்து திருப்பிட்டோம்னா நெக் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாதுல்ல, அதனால் இப்போ ஒரு வேளை நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறோம்னா சரி பண்ணிக்கலாம். அடித்து திருப்புற ப்ளவுஸ் அப்படிங்கனால ஃபஸ்ட்டே நீங்கள் நெக்கோட ஷேப் உயரம் வந்து முன் நெக்கு கரெக்டாக இருக்கா, பேக் நெக்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. இப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி வசம் பார்த்து ரெண்டு பீஸும் இது மாதிரி கரெக்டாக ஃபஸ்ட்டே செட் பண்ணி வச்சுட்டு தைக்க ஆரம்பிங்க. ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான் நெக் அடித்து திருப்புறதுக்கு ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு நம்ம எந்த அளவு கால் இன்ச்சு தான் நெக்குக்கு எப்போவுமே மார்க் பண்ணுவோம், அந்த அளவில் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட்டே இது மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு தைக்கும்போது நமக்கு இந்த லெஃப்ட் ரைட்டு ப்ளவுஸோட வசம் வந்து மாறாமல் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ தைச்சி எடுத்துக்கிட்டு பேக் நெக் எப்படி ஃபினிஷிங் பண்ணமோ அதே மாதிரி தான். மெயின் கிளாத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் ரவுண்ட் ஷேப்புக்கிட்டலாம் கட் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து அந்த லைனிங் கிளாத்தை திருப்பி ஒரு தையல் போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து நல்லா பேக்கும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி நெக்கோட ஷேப் வந்து நமக்கு மாறாமல் கரெக்டாக கிடைக்கும். ஸோ அந்த தையல் போடும்போது எல்லா பீஸும் லைனிங் கிளாத் பக்கம் திரும்பி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு தையல் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும். இல்லை ஒரு பீஸ் வந்து இந்த மெயின் கிளாத் பக்கம் திரும்பி நீங்கள் தையல் போட்டுட்டிங்கன்னா கூட இந்த ஷேப் வந்து உங்களுக்கு மாறிடும். கொஞ்சம் நிதானமாக தைக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ரொம்ப நீட்டாக வரும். இது அப்படியே நம்ம தையல் போடாமல் கூட ஃபினிஷிங் பண்ணி அப்படியே கொடுக்கலாம். இப்போ ஒரு ஃபுட் அளவுக்கு கேப் விட்டு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு சேம் அதே தான் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லைன் எல்லாத்தையுமே கட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து டாட்டோட அளவு வந்து சென்டர் டாட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இல்லை ஒன்றே கால் தான் இருக்கும். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நான் எடுக்கல, எடுத்தேன் எப்படியோ வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. தயவு செஞ்சு இதை வந்து கட்டிங் வீடியோ போடுங்கன்னு யாரும் கேட்க வேணாம். நான் மறுபடியும் இதே அளவு வரும்போது நான் வந்து உங்களுக்கு இந்த கட்டிங் வீடியோ கண்டிப்பாக ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து போடுறேன். இந்த வீடியோ இந்த ப்ளவுஸோட கட்டிங் வந்து நான் எடுக்கலை. ஸோ டாட்டோட அளவுலாம் நான் மறுபடியும் இதோட இதே சேம் அளவு வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து போடுறேன். இது வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு, ஒரு பக்கத்துக்கு எட்டே கால் இருக்கும். முப்பத்தி மூணு இன்ச்சு இந்த ப்ளவுஸோட பாடி சுற்றளவு. ஸோ இதுக்கு வந்து டாட்டோட அகலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு சென்டர் டாட் ஒய அகலம். உயரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு. மற்ற டாட்டெல்லாம் யூஸ்ஃபுல்லாக நம்ம கால் இன்ச்சு கிராஸ் பிடிப்போம்ல, அது மாதிரி தான் ஆம்போல் டாட்டு, அந்த பூப்பட்டி ஐப்பட்டிக்கிட்டே வர டாட்டு எல்லாமே. ஃபினிஷிங் வந்து இதை மாதிரி பண்ணுங்கள். லாக் ஸ்டிச் போட வேண்டிய இடத்துல போடுங்க. அப்படி இல்லையா ரெண்டு தையல் போடுங்க. டாட் பிரியிற அளவுக்கு நீங்கள் தையல் போடாதீங்க. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் டாட்டோட தையல் பிரிஞ்சிருச்சுன்னா ப்ளவுஸ் போடும்போது அந்த ஷேப் வந்து க நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ கம்பல்சரி லாக் ஸ்டிச் போடுங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. சும்மா ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து நார்மலாக வந்து ப்ளவுஸ்லாம் பெல்ட்டு ஜாயின் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். இது ஒன்றும் ஸ்பெஷலாக நான் எதுவுமே ரொம்ப பிசுறு தெரியாமலாம் தைக்கல, சும்மா நார்மலாக வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப உங்களுக்கு பிசுறெல்லாம் பிரிஞ்சு வரல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே இது மாதிரி ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் தைக்கிற மெத்தடு. சைடு பிசுறெல்லாம் இல்லாமல் தைக்கணும்னா கொஞ்சம் டைம் அதிகமாகும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் அதை வந்து சும்மா நார்மலாக எப்போதும் தைக்கிற மாதிரி தான் தைச்சிருக்கேன். இப்போ இந்த பெல்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த தையல் வந்து இந்த பிசுறெல்லாம் பெல்ட்டு பக்கம் திருப்பி வச்சுட்டு அந்த தையல் நல்லா ஓரத்தில் எட்ஜில் போட்டுக்கிட்டோம்னா வெளிப்பக்கம் பார்க்க ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். கப் ஷேப்பும் எடுப்பாக இருக்கும். இது மேல் பக்கமும் திருப்பி தைக்க தையல் போடலாம். இருந்தாலும் கீழ் பக்கம் திருப்பும்போது உங்களுக்கு அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும், கப் ஷேப் வந்து நல்லா ஃபிட்டிங் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஹூக்குட்டியை பற்றி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போதும் போல் உயரம் அந்த ரெண்டு உயரமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ரெண்டு ஃப்ரண்ட் பீஸோட ஹூக் பெட்டி ஐப்பட்டி உயரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. ஒருவேளை முன்ன பின்ன இருந்துச்சுன்னா இந்த டாட் பிடிக்கிற இடத்துக்குலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நாலரை இன்ச்சு, இன்னொன்று வந்து ரெண்டரை இன்ச்சு. நாலரை இன்ச்சு வந்து ஐப்பட்டிக்கு, ரெண்டரை இன்ச்சு வந்து ஹூக் பெட்டிக்கு. சேம் அதே தான் நம்ம லைனிங் பீஸை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டோம். அதுக்கு மேலே ப்ளவுஸ் பீஸை வச்சுட்டு அரை இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சுன்னா மேலே வந்து நெக் வந்து அடித்து திருப்பிட்டோம்ல, அதனால் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு அதையும் மடித்து நம்ம ஐப்பட்டி தைக்கணும். கீழ் பக்கமும் அரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு இடம் விட்டணும். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிக்கணும். மறுபடியும் ஒரு மடிப்பை வந்து நம்ம ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கிறோம்ல தையல், அந்த தையல் தெரியாத மாதிரி அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம அப்படியே ஃபினிஷிங் பண்ணிக்கணும். இந்த ஐப்பட்டி ஹூக் பட்டி ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. அப்படியே கீழே உள்ள கிளாத்தை இந்த பெல்ட்டுக்கு ஈக்குவலாக நம்ம மடிச்சுட்டு தையல் போட வேண்டியதுதான். அது ஓப்பன் இருக்கும், அது தெரியாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி தையல் போடுங்க. நம்ம வந்து இடையில ஒரு தையல் சேஃப்டி தையல் போடணும்ல, அதெல்லாம் நான் எதுவுமே போடலை. சும்மா ப்ளைனாக ஒரே தையலில் முடிச்சிருக்கோம். இதுவும் நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி தைச்சி பாருங்கள்.
சேம் அதே தான் ஹூக் பட்டிக்கு ஃபஸ்ட்டு லைனிங் பீஸ் மேலே ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு ரைட் சைடு வந்து மேலே இருந்துச்சு, இப்போ ராங் சைடு மேலே இருக்குது. ஹூக் பட்டிக்கும் அந்த ஐப்பட்டியும் தைக்கும்போது அந்த வசம் மட்டும் நம்ம கிளாத் வந்து மாற்றி மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெல்ட்டுக்கும் அப்படி தான். இந்த வசம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது மிஸ்டேக் வராமல் தைச்சிடலாம். அதே மாதிரி ஹூக் பட்டி தைக்கும்போது நல்லா ஓரத்தில் தையல் போடாமல் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஒரு ஃபுட் அளவுக்கு கேப் விட்டு நான் தையல் போடுறேன். இப்போ இதை மாதிரி தையல் போட்டுட்டு வெளி பக்கம் பார்க்கும்போது நமக்கு எந்த சுருக்கமுமே இருக்காது. நம்ம டாட்லாம் எதுவுமே வைக்க தேவையில்ல ஹூக் பட்டிக்கு. இப்போ இது மாதிரி தைக்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், சுருக்கம்லாம் எங்கேயுமே இருக்காது உங்களுக்கு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ்க்கு வந்து ஷோல்டர் அப்படியே ஜாயின் பண்ணிப்போம். ஷோல்டரும் பிசுறு மூடிலாம் இல்லை, சும்மா நார்மலாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஷோல்டர் வந்து நல்லா அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணிக்கங்க. கழுத்தோட அந்த சுற்றளவு வந்து மாறாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ கிளாத் கட் பண்ணும்போது தைக்கும்போது அதை மாறாமல் கரெக்டாக வந்து நம்ம தைச்சி எடுத்துட்டோம்னா அளவு வந்து மாறாது. ஷோல்டர் ஃபால் ஆகாமல் இருக்கிறது கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக பிடிக்கிறதுக்கு நெக்கோட அந்த ஷேப் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டிங்கன்னா அரை இன்ச்சே நம்ம வந்து பிடிச்சி எடுத்துடணும். அளவு கரெக்டாக நீங்கள் தைச்சிக்கும் போது உங்களுக்கு இந்த ஷோல்டர் ஃபால்லாம் வராது. ரெகுலராக கட்டிங் வீடியோலாம் சேனலில் இருக்குது, ரெகுலராக பார்த்து நீங்கள் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக் வராது. இப்போ நம்ம லேஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஷோல்டர்கிட்ட அந்த நெக்கோட அந்த பீஸ் வந்து கொஞ்சம் வெளியில் வராமல் இருக்கும்ல, அதே இப்போ வச்சு பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், அந்த உள்பக்கம் கொஞ்சம் மறையாமல் இருக்குது. லைட்டாக வந்து அந்த கார்னரில் இது மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கங்க. ரெண்டு பக்கமுமே இது மாதிரி கட் பண்ணிப்போம். இப்போ வந்து அந்த பிசுறு வந்து வெளியில் நீட்டிக்கிட்டு வராமல் இருக்கும். ஸோ லேஸு சும்மா நார்மலாக தான் நான் அப்படியே அந்த ஸ்டார்டிங்கை வந்து ரெண்டாக லைட்டாக மடிச்சுட்டு அப்படியே தைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நெக்கு ஓரத்தில் ஒரு ஒரு நூல் த்ரெட் பைப்பிங்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு கேப் விட்டுட்டு நம்ம அந்த லேஸ் வந்து வைக்கிறேன். இந்த ஓரத்துலலாம் ஸ்டோன் இருக்குது, இந்த முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே ஸ்டோனு. அதில் த ஊசி படாத அளவுக்கு நம்ம தைக்கணும். ஸோ லேஸ் வந்து நீங்கள் கஸ்டமர் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வாங்கினாலும் சரி, நல்லா வளைஞ்சி கொடுக்குற மாதிரி லேஸ் வாங்கி அதில் வந்து தைச்சி கொடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து தைச்சதுக்கப்புறம் அந்த நெக் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும் சில லேஸ் வந்து, அதை மாதிரி லேஸ் வந்து வாங்கி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே புடச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா லேஸ் வாங்கும்போது வாங்கி கொடுக்கும்போதும் அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தைச்சி கொடுங்க. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் நம்ம மேலே மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா கஸ்டமர் அந்த மாதிரி லேஸ் ஒரு வேளை மிஸ்டேக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க, இந்த லேஸில் தைச்சா இந்த மாதிரி சில மிஸ்டேக்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இப்போ ஒரு சைடு நல்லா பெண்ட் ஆகிற மாதிரியும் ஒரு சைடு ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கிறதுனால இந்த லேஸ்லாம் நமக்கு நெக் ஷேப் தைச்சோம்னா நமக்கு வந்து ஷேப் வந்து மாறவே மாறாது. நம்ம என்ன நெக் டிசைன் கேட்குறாங்களோ அந்த ஷேப் அப்படியே கரெக்டாக கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த லேஸோட டிசைன் வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நல்லா பெண்ட் ஆகிற மாதிரி லேஸ் இருக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் நெக்குக்கெலாம். இப்போ பா நெக்கு டைமண்ட் நெக்குன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இது மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் நமக்கு லேஸோட அந்த இது வந்து நல்லா திரும்பி வளைஞ்சி கொடுக்குற மாதிரி அந்த டிசைன் வந்து பார்த்து வாங்கணும்.
இப்போ அப்படியே திருப்பிட்டு நம்ம இன்னொரு தையல் போடணும். அதே மாதிரி இப்படி தைக்கும்போது அந்த லேஸோட எந்த இடத்துல நமக்கு அழுத்தி தைக்கணும், எந்த இடத்துல லைட்டாக இழுத்து தைக்கணும், அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளாக தான் செய்யணும். ஏன்னா ப்ளவுஸும் துணியும் அந்த லே இந்த லேஸ்லாம் அது போகிற போக்குக்கு நம்ம தைச்சோம்னா தைச்சதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்குற ஃபினிஷிங் வந்து வராது. சில இடங்கள்ல இப்படி அழுத்தி பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும், சில இடங்கள்ல கொஞ்சம் இழுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் தையலில் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கே புரியும் அது. ஸோ அந்த கார்னரில் மட்டும் லைட்டாக நான் வந்து மடித்து விட்ருக்கேன். மடிச்சுட்டு நம்ம த திருப்பும்போது தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து எங்கேயுமே பெண்டாகி நெளிச்சிக்கிட்டுலாம் இல்லாமல் ஒரே ஷேப்பில் வரும். ஸ்டோனு அதுக்கு தகுந்த மாதிரி இடையில ஸ்டோன் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோனை பேத்துட்டு நீங்கள் ஃப்ளீட் மாதிரி உங்களுக்கு அந்த லைட்டாக மடித்து கொடுத்துட்டு ஃபினிஷிங் பண்ணுங்கள் நெக்கை. ஸோ அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நெக்கில் வந்து இந்த லேஸ்லாம் கொடுத்துட்டோம்னா வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நெக் பீஸ் நெக்கு ஷேப் வந்து பாருங்கள், நமக்கு லேஸ் கொடுத்ததுக்கப்புறமா எங்கேயும் தூக்கிட்டுலாம் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக இருக்கா. ஸோ ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கீழ்ப்பக்கம் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் அந்த மேலே வந்து இன்னொரு லைன் வந்து லேஸ் வைக்கணும் நம்ம. அது வந்து ஃபைனலாக கூட நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. இந்த பப் ஸ்லீவ் அப்படிங்கிறனால வந்து கிளாத் மெயின் கிளாத்தில் வந்து நமக்கு கிளாத் வந்து நல்லா அதிகமாக இருக்கணும். பப் ஸ்லீவ் மட்டும் ஒரு க ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோட வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க அதை பாருங்கள். இப்போ நமக்கு க கையை வச்சு அளந்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ மார்க் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டில் ஒரு ஆறு இன்ச்சு, பேக்கில் ஒரு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி ஃப்ளீட் வந்து நம்ம நைஸாக தான் வைக்கிறேன். ஒரு ஒரு கால் இன்ச்சு ஒரு ஃபுட் அளவுக்கு உள்ளே தள்ளி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக ஃப்ளீட் இது மாதிரி சின்ன சின்னதாக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா பஃப் வந்து நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக வைக்காமல் நைஸாக வைக்கணும். ஏதாவது சின்னதாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி ஏதாவது உங்கள் கைக்கு இருந்துச்சுன்னா, இல்லை இல்லை மெலிசாக ஏதாவது கம்பி இருந்துச்சுன்னா அதால் மடித்து மடித்து தைச்சோம்னா இன்னும் கூட நமக்கு நல்லா மெலிசாக வந்து எவ்வளோ நைஸாக வேணாலும் இந்த ஃப்ளீட் வந்து வச்சுக்கலாம். ஃப்ளீட் வந்து நைஸாக வைக்க வைக்க நமக்கு நிறையா ஃப்ளீட் கிடைக்கும். இப்போ பஃப்பும் வந்து நல்லா நமக்கு அகலமாக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து எந்த மாதிரி ஃப்ளீட் கொடுத்தோமோ இன்னொரு பக்கம் மேல் பக்கம் தைக்கும்போது நேராக அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் அப்படியே மடிக்கிறோம். கீழ்ப்பக்கம் தைக்கும்போது ஒரு வசத்தில் தைச்சோமா, இப்போ மேலே தைக்கும்போது நம்ம அதாவது ஃப்ளீட் வைக்கும்போது நம்ம பக்கம் பார்க்குற மாதிரியே வைக்கிறோம். அப்போ வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வந்துடுது நமக்கு. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும்போது நமக்கு அந்த பஃப் வந்து நல்லா உப்பெல்லாம் நல்லா தூக்கிட்டு இருக்கும். நல்லா கிளாத் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் அப்படி சுருக்கம் அதிகமாக கொடுத்து வைக்கும்போது உங்களுக்கு பஃப் வந்து நல்லா போட்டிருக்கும் போது எடுப்பாக இருக்கும்.
இல்லை ஃப்ளாட்டாக வேணும், பஃப் ரொம்ப எடுப்பாக இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் சேம் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஒரே வசத்தில் இந்த ஃப்ளீட் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மெயின் கிளாத்தை இது மேலே வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ப்ளவுஸோட அந்த ஸ்லீவ் ஃப்ரண்ட்டு மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. ரெண்டு ஸ்லீவும் தைக்கும்போது நமக்கு அது ரொம்ப முக்கியம். ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடிக்கிறோமா, அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போது பேக்கில் அந்த பேக் பீஸ் வந்து ஃபஸ்ட்டில் வர மாதிரி தைக்கணும். நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்டுங்கிறனால ஓரளவுக்கு ஒரு ஸ்லீவ் மட்டும் ஃபினிஷிங் பண்ணுறது நான் ஃபுல்லாக காமிச்சிடுறேன். ஃபைனல் லுக் எப்படி வருதுங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ ஃப்ளீட் வச்சுட்டு நம்ம லைனிங் கிளாத்துக்கு ஈக்குவலாக இந்த கிளாத் வந்து தைச்சி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே இது வந்து ஒரு மெத்தடுனா, இன்னொரு மெத்தடு லைனிங் கிளாத்தையும் நம்ம மெயின் கிளாத்துக்கு ஈக்குவலாக இப்போ அதுக்கு வந்து கிளாத் வந்து நல்லா அதிகமாக கேட்டு வாங்கிக்கணும் கஸ்டமர்கிட்ட. இப்போ இதுக்கு வந்து கால் மீட்ரு எக்ஸ்ட்ராவே வேணும், அதை மாதிரி நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இது வந்து உள்பக்கம் வந்து நார்மலாக நம்ம ஸ்லீவ் என்ன அளவோ அதை கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் மட்டும் பஃப் வச்சுருக்கோம். இதுவே நம்ம லைனிங் கிளாத்லேயும் இதே மாதிரி மெயின் கிளாத் அளவுக்கு ஈக்குவலாக எடுத்தும் பஃப் வச்சு கொடுத்தோம்னா அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இது கிளாத் வந்து ஒரு மீட்ரு தான் கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்காங்கங்கிறனால நமக்கு அந்த அளவுக்கு கிளாத் பத்தலை. ஸோ அதனால் இந்த மாதிரி தைக்கிறோம். நம்ம விருப்பம் தான், ரெண்டு மெத்தட்லேயுமே நம்ம ப்ளவுஸ் வந்து அது மாதிரி ஃபினிஷிங் பண்ணலாம். தைச்சி கொடுத்து கஸ்டமர் போட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இதை மாதிரி நீங்கள் தைச்சி பார்க்கலாம். இப்போ கீழ் பக்கம் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணணும். இது வந்து மேல் பக்கம் பஃப்பு மட்டும். இப்போ அடிக்கை வந்து அந்த பார்டர் வந்து கொடுத்து தைக்கணும். இதில் பார்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு போக கை நீளம் மேலே வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ தேவையோ அதை மாதிரி வச்சு கட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து கீழ்ப்பக்கம் அரைஞ்சி விட்டுருக்கோம்ல மடித்து தைக்க, ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை இது ஒரு மாதிரி மெத்தடு, கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கெலாம். இப்போ கீழ்ப்பக்கம் மடித்து தைச்சிட்டோமா, இப்போ அடுத்ததாக ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை வச்சுப்போம். மெயின் கிளாத்துக்கு மேலே உயரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா மெயின் கிளாத் இருக்குல்ல, மெயின் கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே பஃப் வச்சு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் கரெக்டான அளவு வச்சுட்டு தைச்சி எடுத்துங்க. சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், அப்படியே திருப்பிட்டு லைனிங் கிளாத்தை அதுக்கு மேலே வச்சு தைக்கிறோம். அதாவது சென்டரில் அந்த பஃப் ஸ்லீவ் பஃப் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது வச்சுட்டு கீழே மெயின் கிளாத்தும் மேலே லைனிங் கிளாத்தும். இப்போ இதை மாதிரி தைச்சிட்டு இப்போ கீழ் பக்கம் அப்படியே திருப்பி பார்க்கும்போது நமக்கு லைனிங் கிளாத்தில் தையல் போட்டுட்டோம் ஆல்ரெடி. இப்போ எக்ஸ்ட்ரா அந்த கரபாகம் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை இதை மாதிரி அப்படியே மடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு மெயின் கிளாத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து இது மாதிரி மடிச்சிடலாம். இப்போ லைனிங் கிளாத்தை ரெண்டையும் தைக்காமலே அப்படியே மடித்து வைக்கலான்னு பார்த்தோம்னா அது வந்து பிசுறு சமயத்தில் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை அதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோம்னா பிசுறெல்லாம் இருந்தால் கூட நமக்கு வெளியில் தெரியாது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த மெத்தடு. இடையில வந்து நமக்கு பிசுறு தெரியாமல் தைச்சிட்டோமா உள்பக்கம் ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிம்பிள் மெத்தடு தான். இது மாதிரி தைச்சி பாருங்கள். இப்போ லேஸ் வந்து கீழ் பக்கம்லாம் வைக்கல, நம்ம எந்த இடத்துல ஸ்லீவ் ஜாயிண்ட் வருமோ அந்த இடத்த விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல இந்த லேஸ் வர மாதிரி இந்த கீழ்ப்பக்கம் உள்ள அந்த கிளாத்தும் மேலே உள்ள பஃப்பும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கிட்ட இந்த லேஸை வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மோஸ்ட்லி இதை மாதிரி தான் கேட்குறாங்க. நம்ம அடிக்கைக்கு வந்து முன்கைக்கு வந்து யாரும் அந்த லேஸ் ஒர்க்கு கேட்கறல. இந்த பஃப்பும் இந்த பார்டர் கிளாத்தும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கிட்ட லேஸு கொடுத்துட்டோம்னா அது பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது இதை மாதிரி தான் நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க. ஸோ இதை மாதிரி ஸ்லீவ் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்கிற மாதிரி ப்ளவுஸோட பேக்கு ஃப்ரண்ட் இடுப்பு பக்கம் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஏதாவது கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ கரெக்ஷன் பண்ணிங்க. உடம்போட சுற்றளவு மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே பேக் சைடு திருப்பி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா கிளாத்து. அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணுறோம்ல, அதில் முன்ன பின்ன கிளாத் இருக்கும்ல, அது வந்து நமக்கு ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உடம்போட சுற்றளவு எந்த இடத்துக்கிட்ட இருக்கோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நான் அளந்து பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நமக்கு ஸ்லீவோட முன்பக்கம் குடஞ்சி கட் பண்ண பகுதியும் ப்ளவுஸோட டாட் பிடிச்சிருக்கிற முன்பக்கம் இது ரெண்டும் ஈக்குவலாக நமக்கு ஜாயிண்ட் ஆகணும். அதை மாதிரி வச்சுட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பல்சரி ஆம்கோல் கிட்ட நம்ம ரெண்டு தையல் போடுவோம்ல, அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணுங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பேக் சைடு, அதாவது ப்ளவுஸோட முதுகு பக்கம் திரும்பி இருக்கிற மாதிரி திருப்பி தையல் போடணும். நமக்கு கரெக்டான அளவில் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிருக்கா, உடம்பு சுற்றளவு ஸ்லீவ் சுற்றளவு ரெண்டுமே கரெக்டான அளவு வர வர அளவுக்கு நமக்கு கட்டிங் வந்து பொருந்திருக்கு. சின்னதாக நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் கூட அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு தைக்கலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆம்ஹோல் ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஈஸியாக பண்ணிடலாம். கட்டிங் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஆம்ஹோல் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வீடியோ கட்டிங் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தைங்க. நெக் ஷேப்பு அப்புறம் ஸ்லீவ் எல்லாமே நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கா. இந்த blouse stitching உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனல் லுக் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து நாட்டு வந்து கிராஸ் பீஸில் எடுத்து தைங்க. கிராஸ் இந்த நாட்டு வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். கிராஸ் பீஸில் தைக்கும் போது நல்லா இருக்குது, அந்த நல்லா மெலிசாக வருது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி வேறு வீடியோட பார்க்கலாம். Bye friends.